அப்படின்னா மாப்பிள்ளை. நேற்று அவர்கிட்ட கேட்டேன், நம்ம முன்னாடி செஷன் எடுத்தாருங்க. கன்னடாலையும் அழியாங்கிற ஒரு சொல் இருக்கு, மலையாளத்திலையும் அழியாங்கிற சொல் மச்சா மச்சான குறிக்கிற சொல்லா இருக்கு.
மச்சா மச்சா.
அப்படி அழியாங்கிற ஒரு சொல் கருணை உடையவன், கருணை. ஸோ இந்த அந்த அழியாங்கிற உறவு முறை வடகால ரொம்ப முக்கியமான உறவு முறை. நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த அகுரு ஊதுன்னு ஒரு விளையாட்டு இருக்குங்க. அந்த விளையாட்டுல முன்னிலையில் இருப்பவர்கள் இந்த அடியர்கள், இவன் தான் வந்து நிற்கணும். ஏன்னா அந்த எருமை மந்தைகளை கூட்டிட்டு போகும்போது இவர்களுடைய துணை மிகவும் முக்கியம். ஒருவேளை அவர்கள் அழைத்து சென்று விட்டால் வர்ற வரைக்கும் அவங்க தான் வீட்டை பார்த்துப்பாங்க. சரியா? சரி, அடுத்தது அறலும் என்கிற ஒரு வார்த்தை. இந்த அறலும் என்கிற வார்த்தை சங்க இலக்கியத்துல பாத்தீங்கன்னா அறல் போல, உங்கள் அறல் போல. அந்த இடத்துல காட்டுற சங்க இலக்கியத்துல காட்டுற அந்த அறல் என்பது அதே போல அரலை என்கின்ற ஒரு சொல்லோடும் பொருந்தக்கூடிய சொல்லா இருக்கு. இந்த அரலும் இதுக்கு என்ன அர்த்தம்னா படகுல வந்து விதைன்னு அர்த்தம். விதை போல. இப்ப நம்ம இந்த அம்மானை விளையாட்டு ஆடுவாங்களே, அந்த படகால அருளாட்டம். இப்ப நீங்க கூட பார்க்கலாம், இந்த சோழி போடுறது இருக்குல்ல, சோழி உருட்டுறது, அது அருள் உருட்டுறது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த அரளைங்கிற சொல் இங்க எங்க குறிக்குது அப்படின்னா இந்த இடத்துல சங்க இலக்கிய சான்றுல நுண்ணிய இந்த மணல் துகளை வந்து அரளைம்பாங்க, அருள் அப்படிம்பாங்க, அருள் போல அப்படிம்பாங்க. அப்ப இந்த அருள் என்கிற சொல் விதையை குறிக்கின்ற ஒரு சொல், நுண்மையை குறிக்கின்ற ஒரு சொல். இப்ப நம்ம கடுகு போல அப்படின்னு சொல்றோம்ல, நுண்மையை குறிக்கின்ற ஒரு சொல் இன்னைக்கும் அவங்க கிட்ட பயன்பாட்டுல இருக்கிறத பார்க்கலாம். ரொம்ப ஃபேமஸான அவங்க கிட்ட எண்ணெய் ஹரலு அப்படிம்பாங்க. அந்த எண்ணெய் ஹரலுங்கிறது என்னன்னா, இந்த ஆமணக்கு இருக்குல்லங்க, இந்த ஆமணக்கு செடியை படகர்கள் வந்து அவண்டேம்பாங்க. இப்போ அது ஒரு மிக சிறந்த மெடிசனல் யூஸ். என்ன மெடிசனல் யூஸ்னா, உடம்புல வந்து அதிகமான வெக்கை ஏற்பட்டால் அந்த ஆமணக்கலையை தலையில வச்சு கட்டுவாங்க. அது அழுத்துறால என்ன ஆகும், இருக்கிற சூடை வந்து வெளியெடுக்கும். அதே போல இந்த பைல்ஸ் கம்ப்ளைண்ட் இருக்குல்லங்க, இந்த பைல்ஸ் கம்ப்ளைண்ட்டுக்கு அது ஒரு மிக சிறந்த மருந்துங்க. அந்த ஆமணக்கு செடியினுடைய அந்த முத்து இருக்குல்லங்க, அந்த முத்தை எண்ணெய் ஹரலு அப்படிம்பாங்க. அதுல இருந்து எண்ணெய் எடுத்துருக்காங்க. நெய்யை பயன்படுத்தி எண்ணெயை பயன்படுத்துகிற காலம் வரும்போது இந்த சொல் இன்னைக்கும் அந்த எண்ணெய் அருளுங்கிற இடத்துல இந்த சொல் இன்னைக்கும் பயன்படுத்தி வருது. ஏன்னா அடுத்த சொல்ல பாத்தீங்கன்னா ஒரு சொல் ஆஹ் ஆறலு. நேத்து ஐயா சொன்னார், ஆறலு என்பது இது எதை குறிக்குதுன்னா சங்க இலக்கியத்துல வர்ற அகல் விசும்பின் ஆள் போல. அதே போல அருமை பயந்த அறம் செய் திங்கள். இங்க சொல்ற ஆறலு என்பது கார்த்திகை மீனை குறிப்பது. ஆறலு என்கிற கார்த்திகை மீன், அது அருமீன் அப்படின்னு சங்க இலக்கியத்துல சொல்றாங்க. இந்த சான்றோடு பொருந்துகின்ற ஒன்றா இருக்கு. அதே போல அடுத்த சொல் வந்து உகிலு அப்படிம்பாங்க. என்ன சொல்லுவாங்க? உகிலு என்கிற சொல் ஆஹ் வள் உகிர் கதுவலி. சங்க இலக்கியத்துல வர்ற உகிர் என்கின்ற சொல்லோடு உகிலு அப்படின்னா படுகல நகம் அர்த்தம்.
உகிலு ஆஹ் உகிலு. சரியா? இப்ப நீங்க பாத்தீங்கன்னா வடகால வந்து ஒரு சடங்கு இருக்கு. யாராவது இறந்து போயிட்டாங்கன்னா இறந்து போனவங்களுக்கு வந்து உகிலுக்குவது அப்படின்னு இறந்து போனவங்களுடைய அந்த கால் நகத்தை வெட்டி அவங்க கிட்ட ஒரு தட்டு இருக்கும். அந்த தட்டு வந்து கச்சுகங்குவாம்பாங்க, ஒரு வெண்கல தட்டு இருக்கும். அதுல புது தண்ணி கொண்டு போய் அந்த வெட்டின அந்த நகத்தை வந்து அந்த தட்டுல போடுவாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு சடங்கு உகிலுக்குவது அப்படின்னு. நான் ஏன் சொல்றேன்னா, நான் ஏற்கனவே இந்த நிகழ்ச்சியினுடைய தொடக்கத்துல சொன்னேன், அந்த பண்பாட்டில் இந்த சொற்கள் வாழ்கின்றன. எந்த பண்பாட்டுல இந்த உகிலுக்குவதுங்கிற அந்த சடங்கு எப்ப வரைக்கும் இருக்குமோ அப்ப வரைக்கும் எந்த சொல் இருக்கும், இந்த சொல் நிச்சயமா இருக்கும், நிச்சயமா அந்த சொல் அழியாது. சரி, அதே போல அடுத்தது உகு என்கிற சொல். இங்க சொல்ற உகு என்பதுக்கு என்ன அர்த்தம்னா, உகா அப்படின்னா வடகுல வந்து உமிழ்நீர்னு அர்த்தம். உகு அப்படின்னா உமிழ்நீர்னு அர்த்தம். இது சங்க இலக்கியத்துல கழகை மாத்து விளைந்து உகு தீம்பழம் உதிர்ந்த, இங்க சொல்ற உகுங்கிறது உதிர்ந்த. இப்போ வாயிலிருந்து இருக்கின்ற எச்சில் வெளியே துப்புனா அது ஒரு உதிர்தல் தானே, உமிழ்நீர் தானே, உதிர்தல் தானே. சோ அதோட பொருந்துவதை பார்க்கலாம். அப்புறம் ஒரு சொல் பாத்தீங்கன்னா தே இடுவதுங்கிற ஒரு வார்த்தை இருக்கு. என்ன வார்த்தை? இங்க சொல்ற தே என்பதற்கு என்ன அர்த்தம்னா, தே என்றால் போன செஷன்ல கூட சொன்னாங்க, நேற்று கூட சொன்னாங்க, தே என்றால் தெய்வம், தே என்றால் தெய்வம். இங்க சொல்ற தே இடுவது அப்படின்னா தெய்வத்திற்கு முறையிடுவது. தெய்வத்திற்கு அது எப்படி சார் முறையிடுவாங்கன்னா, நான் சொன்னேன்ல இந்த அறுவடை திருவிழா அன்னைக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க, எல்லாம் ஒன்னா சேர்ந்து எல்லாம் ஒன்னா சேர்ந்து தன்னுடைய மூதாதையர்கள் இருக்கின்ற அந்த மலை கூட, மலையில இருக்கிறதா அவங்க நம்புறாங்க, அந்த மலைக்கு இங்கிருந்து பேசுவாங்க. அதை நாங்கள் வீடியோ நான் காட்டுறேன், என்னுடைய ஃபேஸ்புக்கில் நான் காட்டுறேன். அந்த வீடியோல அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பேசுவாங்க முன்னோர்களோடு நன்றி நன்றி சொல்றதுக்கான ஒரு மொழியை தேமொழி அப்படிம்பாங்க. இந்த மொழி வந்து சங்க இலக்கியத்துல தெருமரல் தேமொழி, இனிமையான மொழி என்பதோடும் இது தொடர்புடையதா இருக்கு. சரியா? அதே போல வந்து பாத்தீங்கன்னா நேற்று டிஸ்கஸ் பண்ண வார்த்தை தான் உணக்கலும். உணக்கல் அப்படின்னா உணக்கல் அர்த்தம். உணக்கல் என்றால் உணக்குவது, உணர்த்திய அப்படின்னு அர்த்தம். அந்த உணக்கல், உணங்கல், உணங்கல், உணக்கல் வேண்டி அது இன்னைக்கும் ஆஹ் உணக்கலும் என்கிற ஒரு பெயர்ல பயன்படுத்துறாங்க. அந்த கீழே பார்க்கலாம், அந்த அவரை இருக்குல்லங்க, அவங்க விளைவிக்கிற முக்கியமான ஒரு பொருள். அந்த அவரையை காய வச்சுட்டு, அந்த காய வச்ச நல்லா வெயில உலர்த்திட்டு, அந்த உலர்த்தின அவரையை வந்து அது ரொம்ப நாளைக்கு இருக்கும், அந்த அவரையை பயன்படுத்துவாங்க. அதே போல இன்னொரு வார்த்தை வடகால வந்து அம்மா, அம்மாங்கிற வார்த்தை அவங்களுடைய மொழியில் இல்லை. இப்ப அம்மாவை ஔவை அப்படிம்பாங்க, சொல்லுவாங்க. இந்த சங்க இலக்கியத்துல ஒரே இடத்துல இருக்கு கீழ்கனி ஔவைக்கு. அங்க சொல்ற ஔவை என்பது ஔவையார், ஔவை என்பது யாரு? ஔவையார் என்பது வந்து மதிப்பு மிகுந்தவர்.
அவ்வளவுதான். அம்மாங்கிற சொல் யாருக்கிட்ட கிடையாது, அவங்க கிட்ட ஆஹ் இல்ல, அம்மாங்கிற சொல்லே இல்லைங்க. சோ அதே போல நீங்க அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் அடுத்த சொல் வந்து ஆஹ் ஒதை அப்படிங்கிற ஒரு சொல். சோ இந்த ஒதை என்பது பாத்தீங்கன்னா ஆஹ் கங்குல் ஓதை கரிமகிழ் உழவர். சோ இங்க சொல்ற உதைங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னா எழுகின்ற சப்தம் அர்த்தம். எழுகின்ற ஒரு சப்தம் இன்னைக்கும் படகால இருக்கு. அடுத்தது கச்சைங்கிற ஒரு சொல். இங்க கூட ஒரு தம்பி கேட்டாரு, முல்லைப்பாட்டுல வர்ற கச்சை என்பது யாரோ ஒருத்தர் போன செஷன் நேற்று கேட்டீங்கன்னு நினைக்கிறேன். அப்போ இந்த கச்சைங்கிறது என்ன அப்படின்னா சங்க இலக்கியத்துல பயன்படுற ஒரு வார்த்தை தான் நுண்ணினை கச்சை தயக்கு அறக்கட்டி. இப்போ ஆண்கள் அணிகின்ற உடைய அவங்க வந்து கீழுடைய கச்சைன்னு தான் சொல்லுவாங்க, கச்சை கட்டி அப்படிம்பாங்க. இன்னைக்கும் ஒரு சில சடங்குகள்ல அந்த கச்சை இல்லாம அவங்களுடைய முன்னோர்கள் சார்ந்த சடங்கு இவர்கள் நடத்துவதே இல்லை. குறிப்பா நான் சொன்னேன்ல, இந்த அவங்க அவங்க மனைங்கிற அந்த கான்செப்ட் சொல்லுங்க சொன்னேன்லங்க, அந்த மனைக்குள்ள நடக்கிற எல்லா சடங்குலையும் இவங்க கச்சை தான் கண்டிப்பா. ஏன்னா கச்சைங்கிறது பொதுவா நீங்க பாத்தீங்கன்னா வேட்டிய நல்லா சுத்தி இந்த மடக்கி கட்டுறத ஒரு ஒரு விதமான உடை, அது வந்து ஆணிரைகளை மேய்க்கும் பொழுது அந்த உடை ரொம்ப கம்ஃபர்டபுள். சரி, அதே போல நீங்க அடுத்து பாத்தீங்கன்னா கருங்கிற ஒரு சொல், கருங்கிற சொல் இது சங்க இலக்கியத்துல கருமரி காதி. இங்க சொல்ற மரி என்பது நம்ம டிஸ்கஸ் பண்ணோம், ஆட்டினை குறிக்கின்ற சொல். ஆடு இருக்குல்லங்க, ஆடு. மரி என்பது ஒரு வகையான இளமை பெயர். இங்க சொல்கின்ற இந்த கரு என்கின்ற சொல் வடகால மலையை குறிக்கின்ற ஒரு சொல், எருமையை குறிக்கின்ற ஒரு சொல்லாகவும் இருக்கின்றது. கரு மரி, கரு கருமரினா எருமையினுடைய கன்று ஒரு அர்த்தம். மரிங்கிற அந்த இளமை பெயரை ஆட்டினுடைய இளமை பெயராகவும் எருமையினுடைய இளமை பெயராகவும் மரிங்கிறத பயன்படுத்துறாங்க. இது தொல்காப்பியருடைய மரபு பெயர்ல ஒரு சொல், இது ஒரு சொல். அதே போல பாத்தீங்கன்னா மேல கரா அப்படிங்கிற ஒரு பெயர் சொல். இங்க கராங்கிற சொல் சங்க இலக்கியத்துல கரா எருமைய அப்படிங்கிற ஒரு வார்த்தையா இருக்கு. அது இன்னைக்கும் வடகால பயன்படுத்துறதை பார்க்கலாம். அதே போல கீழே எண்ணெய், எண்ணெய் அப்படின்னா வடகால எருமையை குறிக்கின்ற ஒரு சொல். திரிவருக்கு எருமை, அது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். எருமையை வடகால பாத்தீங்கன்னா ஆண் எருமையை கோணாம்பாங்க, பெண் எருமையை நாகு அப்படிம்பாங்க. ஒரு சின்ன எருமை, எருமை கன்று இருக்குல்லங்க, அந்த எருமை கன்றை ஏகாரு அப்படிம்பாங்க. என்ன சொல்லுவாங்க? ஒரு ஒரு ப்ராவல் சொல்லுவாங்க. ஏகாரு முனக்காலுக்கு குணத்தரா அப்படிம்பாங்க. ஏகாரு முனக்காலோட முழங்காலுங்க, குணத்தரா அப்படின்னா குதிக்குன்னு அர்த்தம். இந்த சின்ன அந்த எருமை கன்றோட எவ்வளவு தூரம் குதிக்க முடியும்? எவ்வளவு தூரம் குதிக்க முடியும்? இந்த முழங்கால் வரைக்கும் குதிக்க முடியும். ரொம்ப தூரம் குதிக்க முடியாது. அதனால என்ன சொல்லுவாங்கன்னா, ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யும்போது அவசரப்படாத, ஆத்திரப்படாத, எனக்கு தான் எல்லாமே தெரியும்னு நினைக்காத, உனக்கு இன்னும் அனுபவம் பத்தல, உனக்கு இன்னும் அந்த சின்ன அந்த ஏகாரோ முடிஞ்ச அந்த முழங்கால் அளவுக்கு குதிக்கும் அப்படிங்கிற ஒரு ப்ராவர்ப்ல இன்னைக்கும் அந்த சொல்ல பயன்படுத்துறாங்க. அப்புறம் ஒரு சொல் வந்து இங்க கரிக்கே, என்னங்க கரிக்கை, கரிக்கை அப்படின்னா சங்க இலக்கியத்துல இந்த சொல் பாத்தீங்கன்னா மணி வளர்த்தன்ன மாக்குடி அருகை, அருகைங்கிற ஒரு சொல்லா பயன்படுத்துற அந்த அருகைங்கிற சொல் வந்து எது அருகம்புல்ல குறிக்குது, எதை குறிக்குது? அந்த அருகம்புல்ல படகால வந்து கரிக்கை அப்படின்னு. இன்னைக்கு கூட நீங்க பாத்தீங்கன்னா படகர்கள் எருமை மேய்க்கிற எம்மட்டியா இருக்கிற ஒரு இடம், அந்த இடத்த வந்து கரிக்கையூருங்கிற இடம். என்ன இடம்? கரிக்கையூரு. கரிக்கையூருன்னா அருகப்புல்கள் நிறைந்த இடம். சோ மேய்ச்சலுக்கு உகந்த இடம் அர்த்தம். ஏன்னா அருகம்புல் எருமை மாடுகள் சாப்பிட்டா நல்லா பால் தரும். சோ அந்த அந்த எருகம்புல் அருகம்புல் வந்து படகர்களுடைய பண்பாட்டுல ரொம்ப முக்கியமான ஒன்று. நீங்க பாத்தீங்கன்னா எல்லா நல்லது கெட்டதுக்கும் இந்த அருகம்புல் இல்லாம நடக்காது.